ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான டேஸ்ட்டான வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணுமா, என்னோடய ஸ்டைலில் தான் வைக்க போகிறேன். அது வெண்டைக்காய்லாம் நல்லா வாஷ் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து குண்டான அடுப்பு வச்சிடலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானா வெந்தயம் சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த குழம்பு எனக்கு வெண்டைக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் நான் பச்சையாக சாப்பிடுவேன். எவ்வளோ கொடுத்தாலும் பச்சையாகவே சாப்பிட்ருவேன் வெண்டைக்காய். அந்தளவுக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். கழுவ கூட மாட்டேன், செடியிலேருந்து பறித்து அப்படியே சாப்பிட்ருவேன் நான்லாம். அந்தளவுக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் குழம்புலாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வெண்டைக்காய் குழம்பு பொரியல் பண்ணுறத விட குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும். புளிக்குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம எப்பொழுதும் வந்து வெங்காயம் தக்காளியோட வதக்கிடுவோம் வெண்டைக்காவை. அவசரத்தில் வைப்போம். இன்றைக்கி வந்து தனியாக வெண்டைக்காவை வந்து வதக்கிட்டு குழம்புல சேர்க்க போகிறோம். இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்படி எங்கள் அம்மாவோட ஸ்டைல் வந்து இப்படி தான் வைப்பாங்க. நான் வந்து எப்பொழுதும் தக்காளி வெங்காயத்தோட வதக்கிடுவேன். எங்கள் அம்மாலாம் வச்சாங்கன்னா தனியாக வதக்கி தான் குழம்புல சேர்ப்பாங்க. இது வந்து குழம்புல வந்து கரையவும் கரையாது, அப்படியே கிடக்கும். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது என்னென்னா குழம்பு கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளியோட சேர்த்து வதக்கும் போது குழம்பு கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். இது வந்து அந்த இதெல்லாம் இருக்காது. பூண்டு ஒரு 10 பல் பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் குழம்பு எப்பொழுதும் பூண்டு தான் சேர்க்கணும். மிளகு கூட சேர்த்துக்கலாம், நான் மிளகு சேர்க்கலை. இதெல்லாம் நல்லா வதங்கினோன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். மற்றபடி தக்காளி சேர்க்கலை. ஒரு தக்காளி போதும்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். எப்பொழுதும் நம்ம வந்து வழக்கம் போல் தக்காளி சேர்த்தா உப்பு சேர்ப்போம். ஏன்னா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ஓரளவுக்கு சரியாகிடுச்சு. ஆனால் கிளைமேட் வந்து வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, இதே வேலையாக இருக்குது. ஆனால் ஈவினிங் டைம்லாம் கரெக்டாக மழை வந்துடுது. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 3 மணி 4 மணி ஆகும்போதெல்லாம் கரெக்டாக ஃபுல் இருட்டாயிடுது, பிளாக் ஆயிடுது. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு நம்ம வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அப்புறம் புளி தண்ணிக்கு புளி கரைச்சி வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்ம புரட்டாசி மாதம்லாம் நான்வெஜ் சாப்பிடுவோம். நானும் நான்வெஜ்லாம் சாப்பிடுவோம். அது புரட்டாசி விரதம்லாம் இல்லை. நாளைக்கு வந்து சண்டே வந்து ஏதாச்சும் எடுக்கலாம், மீன் வாங்கலாம். மீன் கண்டிப்பாக மீன் தான் வாங்கணும். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகுது. மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட வேண்டியதான். நீங்களாம் புரட்டாசி மாதம் அந்த வீடியோ பார்க்கலாம். புரட்டாசி மாதம் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டிங்களா, புரட்டாசி சாமி கும்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நம்ம தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பக்கத்துலேயே வெண்டைக்காய் வந்து வதக்கிடலாம். அப்புறம் தேங்காய் துருவி அரைச்சிட்டு வந்துடலாம். இவ்வளோ வேலை இருக்குது. எல்லா வேலையும் பார்க்கலாம் ஒவ்வொரு வேலையாக.
எப்படியோ சளி பிடிச்சி சரியாயிட்டேன். தலைவலினா தலைவலி, ஏன் தான் தலை வலிக்குதுன்னு தெரியல, பயங்கர தலைவலி. இது மாதிரி கொஞ்ச நாளாக இடையில வந்து தலைவலியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. முடி நிறையா இருக்கனால எல்லாம் முடியை கட் பண்ண சொல்லிகிட்டே இருக்காங்க. முடி நிறையா இருக்கறனாலயா என்னென்னு தெரில, ஆனால் தலை பயங்கர வலி வலிக்குது. எதனால் வலிக்குதுன்னே தெரில, செம்ம வலி. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றி சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும், அதுக்கு மேலே தண்ணி தேவையில்ல. அதனால் அதை மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டும். இங்கிட்டு வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கங்க வெண்டைக்காவை. இது மாதிரி வைக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளியோட சேர்த்து வதக்கினாலும் டேஸ்ட் நல்லா அது வந்து குழம்பு வந்து வளவளப்பாக இருக்கும், அவ்வளோதான், வேறு மற்றபடி எதுவுமே கிடையாது. இது தனியாக வதக்கும் போது நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. எனக்கு புளிக்குழம்புனாலே மேக்ஸிமம் ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி புளிக்குழம்பு தான். இங்கே உள்ளவங்களாம் எப்போ பார்த்தாலும் புளிக்குழம்பு புளிக்குழம்புயே சொல்லிகிட்டே இருக்கே அப்படிம்பாங்க. ஏன்னா புளிக்குழம்பு ரொம்ப பிடிக்கும். புளிக்குழம்பு ஒரு முட்டை இல்லை கருவாடு வறுத்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கருவாடு முட்டை நம்மள்ட்ட இல்லாதனால வெறும் புளிக்குழம்பு அப்பளம் ஏதாச்சும் பொரிச்சிக்க வேண்டியதுதான். வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை அதோட சேர்த்துட்டு நல்லா 2-3 ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் தான் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மிலே தான் வைக்கணும். 10 நிமிஷத்துக்கு சிம்மிலே வச்சுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது தேன் போல் இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உண்மையிலேயே வேறு லெவலாக இருக்கும். காரம்லாம் செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். தேன் போல் இருக்கும் நல்லா. அந்தளவுக்கு எனக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு அவ்வளோ பிடிக்கும். புளிக்குழம்புனாலே மேக்ஸிமம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் குழம்புன்னு சொல்ல முடியாது, எல்லா புளிக்குழம்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்த இந்த குழம்பு ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இதுவும். நம்ம ஆற ஆற குழம்பு ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். எந்த அளவுக்கு குழம்பு கொஞ்சம் இதாக இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு டைம் ட்ரை கண்டிப்பாக வச்சு கொடுப்பீங்க வீட்டில், உங்களுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.